அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி 2025 மே 14, 2025 புதன்கிழமை சுமார் இரவு 11, 11:30க்கு குரு பெயர்ச்சியாயிருக்காரு. ரிஷப ராசியிலிருந்த குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்காரு. மிதுன ராசியில் நின்றபடி துலாம், தனுசு மற்றும் கும்ப ராசியை பார்வையிடுகிறார். தன் பார்வையால் இந்த ராசிகளை சுபத்துவம், சுப பலன்களை அதிகரிக்கிறார். இது சுமார் ஒரு வருட காலம் இங்கிருந்து 2026 ஏப்ரல் மே மாதம் வரை இந்த பலன் நீடிக்கும். இப்போது நம்ம சேனலில் நான் ஏற்கனவே ஒரு ஒரு ராசிக்கும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்ட்டு மொத்தமாக 3 பெயர்ச்சியும் சேர்ந்த பலன்களை ஒரு ஒரு ராசிக்கும் நான் ஒரு காணொளி போட்டிருக்கேன். நான் நம்புகிற விஷயம் உண்மையும் கூட. தனிப்பட்ட முறையில் குரு பயிற்சி எப்படி இருக்கும், சனி பயிற்சி எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னு தனிப்பட்ட முறையில் நேர்கள் விருப்பப்பட்டாலும், கேட்கணும்னு விருப்பப்பட்டாலும், புரிஞ்சிக்கணும்னு விருப்பப்பட்டாலும், இது அனைத்தையும் சேர்ந்து ஒரு ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்க தெரியணும். இல்லைன்னா முரண் புரிதலில் சில முரண் ஏற்படலாம். அதாவது சனி பயிற்சி ஒரு ராசிக்கு நல்லா இருந்து குரு பயிற்சி நல்லா இல்லாமல் போயிட்டாலோ, இல்லை ரெண்டு பயிற்சிகளுமே நல்லா இருந்தோ இல்லை நல்லா இல்லாமல் போயிட்டாலோ, இது எல்லாமே பலன்கள் மாறும் இல்லையா? இப்போ குரு பயிற்சி நல்லா இருக்கு ஒரு ராசிக்குன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு வருட காலம் மிக மிக யோக பலன்களை எதிர்பார்த்து, ஆனால் அவங்களுக்கே ஒரு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, இல்லை அஷ்டம சனி நடந்துட்டுருக்குன்னா, அப்போ நம்ம சொன்ன அந்த யோக பலன்கள் குரு பலனை வைத்து ஒட்டுமொத்த பலனை நம்ம கன்க்ளூட் பண்ண முடியாது. இந்த புரிதல் உங்களுக்கு இருக்குன்ற நம்பிக்கையில் நிறைய பேர் குரு பயிற்சியோட டீட்டெயில்ஸ் எதிர்பார்க்கறதுனாலையும் நான் ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி பற்றி மட்டும் தனியாக ஒரு காணொலி இப்போ நான் போட போகிறேன். நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு டீட்டெயில்ஸ், இந்த வருட பலன் எப்படி இருக்கும், இங்கேருந்து ஒரு வருட காலம் மொத்தத்தில் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு புரியணும்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி சேர்த்து பார்க்க நம்ம சேனல்லையே வீடியோஸ் இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் தனிப்பட்ட வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். இந்த காணொலியில் நம்ம முழுமையாக குரு பயிற்சி பலன்களை பற்றி மட்டும் பார்ப்போம்.
ஒரு ஒரு ராசிக்கும் பலன் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சில பொதுவான விஷயங்கள் என்னென்னா, குரு வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆயிருக்காரு 14ஆம் தேதி மே மாதம். இங்கேருந்து சுமார் ஒரு வருட காலம் இங்கே இருக்க போகிற குரு தன் 5ஆம் பார்வையால் துலாம் ராசியையும், தன் 7ஆம் பார்வையால் தனுசு, தன் 9ஆம் பார்வையால் கும்ப ராசியை பலப்படுத்துகிறார். அப்போ இந்த குரு பலன் வந்து இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தான் கிடைக்குமானா அப்படி கிடையாது. இந்த 3 ராசி மேலே குரு பார்வை விழுது. அப்போ உங்கள் ராசிக்கு இந்த ராசிங்கெல்லாம் என்ன ஸ்தானமாக வருது அப்படின்றத வச்சு தான் நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த ஆஸ்பெக்டுக்கு எந்தெந்த விஷயத்துக்கு நல்ல பலன்கள் வந்து அதிகரிக்க போகுதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க போகிறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்து துலாமில் விழுது, 9ஆம் இடத்து தனுசில் விழுது, 11ஆம் இடத்து கும்பத்தில் விழுது. துலாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி மேலேயே குரு பார்வை விழுது, ராசிக்கு 3ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் குரு பார்வை விழுது. அப்போ அந்த ராசி 3ஆம் இடம் 5ஆம் இடம் சுபத்துவம், அது சம்மந்தப்பட்ட நல்ல பலன்கள் மற்றும் குரு அமர்ந்த 9ஆம் இடம் துலாம்லேருந்து 9ஆம் ஸ்தானத்தில் குரு இருக்காருன்னா அப்போ அதுக்கு என்ன பலன், இந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இன்னொரு பொதுவான விஷயம், குரு வந்து சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் இவ்வளவு நாள் இருந்த போதும் புதனுடைய வீடான மிதுனத்தில் இப்போ பெயர்ச்சியாகி இருக்கும் பொழுதும் ஒரு பகை, இதெல்லாம் பகை வீடுகள், குருவுடைய நட்பு வட்டாரம் கிடையாது சுக்கிரன் புதன் எல்லாம். அப்போது ரொம்ப பலமான குருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிடிக்காத இடத்துல இருக்கிற குரு அப்படின்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ குரு கடகத்தில் இருந்தாருன்னா உச்சம் அடைவார். தன்னுடைய வீடான தனுசுலையும் மீனத்துலையும் இருந்தாருன்னா ஆட்சி பலம் கிடைக்கும். மேஷத்துலையும் விருச்சிகத்துலையும் இருந்தாருன்னா அவருக்கு பிடிச்ச செவ்வாய் உடைய வீடுகள், அப்போ அங்கெல்லாம் ஒரு நட்பு அதிநட்பு ஸ்தானத்தில் இருப்பார். சனி வீட்டோடைய கும்பத்தில் கூட சம பலன், மகரத்தில் நீசம், கும்பத்தில் கூட சம பலன். ஆனால் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் இங்கெல்லாம் வந்து பகை பலன், பகை உணர்வு. அப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் குரு வந்து இல்லை. இது ஃபஸ்ட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக சந்தோஷமான ஒரு நிலையில் இருந்து குரு வந்து செயல்படலை, அவரே கொஞ்சம் நெருக்கடியான ஒரு வீடில் தான் போய் இருக்கார். இது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையோ, எந்த வீட்டில் குரு இருந்த போதிலும் குரு பார்வைக்கான யோகம், குரு பார்வைக்கான வலிமை, அது ஒரு தனித்துவம் தான். அது வந்து சுபத்துவம் உள்ள ஒரு விஷயந்தான். எவ்வளோ பவராக இருக்கிறார் குருன்றதுக்கு தான் நான் அந்த விளக்கம் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ கடகத்துலேருந்து குரு வந்து இந்த 3 பார்வையாக ராசிகளை பார்க்குறதுக்கும் மிதுனத்துலேருந்து பார்க்குறதுக்கும் வித்தியாசம் உண்டு. கடகத்தில் உச்ச வலிமையிலேருந்து பார்ப்பார், மிதுனத்தில் ஒரு பகை வலிமையிலேருந்து தான் பார்க்குறார். அப்போ அவருடைய பவரே வந்து ஒரு 50% அப்படி தான் வந்து அவருடைய முழு திறன் காட்டாமல் அதில் ஒரு 50% தான் வந்து அவரால் வெளியே கொண்டு வந்து சேர்க்க முடியும்.
இன்னொரு விஷயம் வந்து ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, குரு தன்னுடைய சொந்த வீடான தனுசுவை பார்க்குறார். இந்த தனுசு மண்டலம் பலம் பெறும் பொழுது கம்பேர் டு துலாம் கும்பம், ஏன்னா அது வந்து சுக்கிரனுடைய வீடு, இன்னொன்று சனியோடைய வீடு. தனுசு வந்து அவருடைய சொந்த வீடு. தன் வீட்டை பார்க்கும் குரு 2 வருஷத்துக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி மேஷ ராசியில் இருக்கும்போது தான் அவர் தனுசை பார்த்தார். கடந்த ஒரு வருட காலமாக அவர் தன் சொந்த வீட்டை பார்க்கல, உச்ச வீட்டையும் பார்க்கல. இப்போ மிதுனத்தில் வந்து திருப்பி தனுசு மண்டலத்தை பார்க்குறார். இதோடைய பலன் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். துலாமை விட கும்பத்தை விட தனுசு வந்து இன்னும் பலம் பெறும். இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள். இன்னொரு விஷயம் வந்து சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ராகு கேது பயிற்சி இன்னும் சில நாட்களில் நடக்க இருக்குது. அது பயிற்சியாக எங்கே வரப்போகிறாங்கன்னா, ராகு வந்து கும்பத்துக்கு வரப்போகிறாரு, கேது வந்து சிம்மத்துக்கு வரப்போகிறார். இப்போ ராகு மீனத்துலேயும் கேது கன்னிலையும் இருக்காங்க. ராகு கும்பத்துக்கு வந்து கேது சிம்மத்துக்கு வராரு. கேதுவை விட்டுருங்க, ராகு எங்கே வந்து வரப்போகிறாரு? இதே மே மாதத்தில் இன்னும் சில நாட்கள் கழிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 1.5 வருட காலம் அங்கே தான் இருக்க போகிறாங்க. குருவுடைய பார்வை பெறும் கும்பத்தில் வந்து அவர் விழுறார். அப்போது ராகு உடைய புரிதல் வந்து நம்ம மாற்றிக்கணும். ராகு பொதுவாக என்ன செய்யுமோ அது குரு பார்வை பெற்ற ராகுவாக அது வேலை செய்ய போகுது அப்படின்றதும் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த டீட்டெயில்ஸ்குள்ளே வந்து நம்ம ராகு கேது பயிற்சி பற்றி தனியாக ஒரு காணொலி போடலான்னு இருக்கேன், அதில் நான் சொல்கிறேன். இதுவும் வந்து ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம். சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி சனி வந்து மீனத்தில் இருக்கார். இப்போது பயிற்சி ஆகி குரு பார்வை அவர் மேலே விழலை, சனி பார்வையும் குரு மேலே விழலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கல. ஆனால் குருவோடைய வீடான மீனத்தில் தான் சனியும் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த 3 பெயர்ச்சியும் எப்படி இருக்குது அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பார்க்கறது தான் உத்தமம். நிறைய புரிதல்கள் வந்து ஏற்படும். இருந்தாலும் நேயர்கள் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி பற்றி டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அப்போ வந்து அதை நம்ம போடலைன்னா நல்லாவும் இருக்காதுன்றதுனால தான் இது ஒரு சிறப்பு காணொலி. ஆனாலும் இதை நான் மறக்காமல் நான் இதை கவர் பண்ணுறேன் இந்த பாயிண்ட்டை. சனி வந்து குருவுடைய வீட்டில் இருக்கார். அப்போ குருவுடைய கனெக்ட் இருக்குது, ஒரு குருவுடைய கண்ட்ரோல் அங்கே ஏற்படுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கலனா கூட. ராகுவை குரு பார்த்தபடியே இருக்கார். அண்ட் அது சனி வீடே. சனியை ஏற்கனவே வந்து குரு தான் வீடு கொடுத்துருக்காரு. அப்போ சனியோட வீட்டில் இருக்கிற ராகுவையும் பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரையும் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு குரு இருக்காருன்னும் போது சுப பலன்கள் அதிகரிக்கும், பாவ பலன்கள் குறையும். இது பொது விதி, இது எல்லா ராசினருக்கும் பொருந்துகிற ஒரு விஷயம். இப்போ தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம்.
இப்பொழுது கன்னி ராசிக்கு குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கன்னி ராசி, இப்போ ராசி அடையாளப்படுத்துறதுக்கு நான் இந்த சக்கரத்தை வைக்கிறேன். கன்னி ராசிக்கு எவ்வளோ நாள் பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல இருந்த குரு இப்போது 10ஆம் இடத்துக்கு செல்கிறார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிருக்காரு. அங்கிருந்து கன்னி ராசியோடைய 2ஆம் இடம், 4ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். முதல்ல 10ல் நிற்கிற குரு என்ன பண்ணுவார்? பொதுவாகவே எந்த ராசிக்குமே குரு நிற்கிற இடத்துல சில பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுவார், நல்ல பலன்களும் உண்டு, கலப்பு பலன் தான். குரு பார்வை பெறும் இடங்களே மகத்துவம் அடைகிறது, சிறப்பு பலனை கொடுக்குது. இப்போ சனிக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் கெடுதல்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி குரு வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் தான் நன்மைகள் அதிகமாக கொடுக்கும். இருக்கிற இடத்துல சில அதிக பவர், அதிக ஒளி, அதிக நல்லது செஞ்சு கூட அந்த கெடு பலனை உண்டு பண்ணிடும். அதனால தான் இப்போ 10ல் குரு வந்தால் வந்து பதவி பறி போகும்னு சொல்கிறாங்க இந்த பழமொழி. இது வந்து எதனால் சொல்கிறாங்கன்னா, 10ஆம் இடத்துல குரு போய் உட்காரும் போது அந்த 10ஆம் இடத்துடைய சுபத்தன்மையை ரொம்ப அதிகரித்து, நான் ஒரு இடத்துல ஏன் வேலை செய்யணும், எனக்கு இதை விட அதிகமான பொறுப்பும் அதிகமான தகுதியும் இருக்குது, இது I deserve மோர், எனக்கு இன்னும் தகுதி இருக்குது அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தை அதிகரித்தே வேலையை விட வைக்கும், இன்னொரு வேலையை தேட வைக்கும். அது கெடு பலன்கள்ன்றதை விட அதிக நல்ல பலன்களால் ஏற்படும் ஒரு முரண் அது. அதனால தான் குரு இருக்கிற இடத்துல சில கெடுதல்களை செய்வாருன்னு சொல்கிறோம். இப்போ கன்னிராசி நேயர்களுக்கு 10ல் குரு வரும்பொழுது பதவி, தொழில், வேலை இது சம்மந்தப்பட்ட சூழ்நிலைகள் மாறுறதை வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக நீங்கள் செயல்படுத்தணும். எடுத்தோம் கவுத்தோன்ட்டு நம்ம ஒரு சேஞ்ச் வந்து கொண்டு வந்துடக்கூடாது. இருக்கும் வேலையை வச்சுக்கிட்டு முன்னேற்றம் அடைய முடியுமான்னு பாருங்கள். அப்படி ஒரு தன்னடக்கத்தோடு இருந்து செயல்பட்டீங்கன்னா பதவி உயர்வு ஏற்படும் காலமும் இதுதான். அதை நீங்கள் கொஞ்சம் தன்னடக்கம் இல்லாமல் தலைகணத்தோடு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா பதவி பறிபோகும் காலமாகவும் மாறும். இது வந்து குரு 10ல் நிற்கிற ஒரு பலன். பார்வையால், தன் பார்வையால் கன்னிராசிக்கு என்னென்ன அனுகூலங்கள் கொண்டு வந்து சேர்க்க போகிறார் குரு அப்படின்னு பார்ப்போம். முதல்ல 2ஆம் இடம் துலாமை பார்க்குறாரு. கண்டிப்பாக பணம் சேமிப்பு அதிகரிக்க போகும் காலம், குடும்பம் சீரடையும், நல்ல ஒரு நல்ல நிலைக்கு தன் குடும்பம் வந்து வரப்போகும் காலம், குடும்பத்தில் புது உறவுகள் வரப்போகும் காலம். அதாவது ஜாதகருக்கே கல்யாணம் நடக்கலாம், கன்னிராசி நேயர்களுக்கே கல்யாண வரன் அமையலாம். ஏன்னா அவருடைய குருவுடைய இன்னொரு பார்வை 4 மற்றும் 6ஆம் இடத்துல இருக்குது. அப்போ தாயாருக்கு நல்லது, எதிர்ப்புகள் கம்மியாகிறது அப்படின்லாம் வந்து நல்ல பலன்கள் கொடுக்கும்போது 2ஆம் இடத்துல விழும் பார்வை குடும்பம் சம்மந்தப்பட்ட நல்ல பலன்களில் கல்யாண பலனையும் கொடுக்கும். தனவரவு, சேமிப்பு அதிகரிக்கிறது, குழந்தை பாக்கியம், குடும்பம் விரிவடையுதுன்னும் போது ஆல்ரெடி கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கறது, தன் பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்க பொழுது அடுத்த ஒரு வருட காலம் தன் பேச்சால் பல பிரச்சனைகளை தீர்க்க முடியும் நேரமாக இது இருக்க போகுது. ஏன்னா வாக்குஸ்தானம் வந்து புனிதமடையுது, வாக்குஸ்தானத்துக்கு ஒரு பலம் சேர்க்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்தவங்க கேட்டுப்பாங்கன்ற ஒரு காலகட்டம் இது. நல்லா சேவ் பண்ணிக்கணும் பைசாவை இந்த நேரத்தில், அதுக்கான ஒரு டைம். மற்றும் குருவுடைய பார்வை 4ஆம் இடத்துல விழும்பொழுது கன்னிராசிக்கு சுகஸ்தானம் பலம் பெறுது. தாய்ஸ்தானம், தாய் உறவுகள், அவங்களுடைய அனுகூலங்கள், அவங்களால் கிடைக்க போகும் நன்மைகள், வீடு வாகனம் விருத்தி, வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வு மற்றும் தன்னுடைய சுகங்களுக்கான சுக மேன்மைக்கான விஷயங்களை வந்து ஜாதகர் பண்ணிக்கிறதுன்ட்டு நல்ல பலன்கள் இருக்குது. கல்வி படிக்கிற மாணவர்கள் வந்து நல்லா படித்து தேர்ச்சி அடைகிற ஒரு காலகட்டம். இந்த மாதிரி நல்ல பலன்களை கொடுக்க போகிற குரு தன்னுடைய 9ஆம் பார்வையாக கன்னிராசியுடைய 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ஆம் இடம் என்ன? 6ஆம் இடம்ன்றது வம்பு, வழக்கு, கடன், நோய் நொடி, எதிரி, இது எல்லாத்துலேயுமே ஒரு கண்ட்ரோல் எடுப்பார் குரு. அங்கே தான் வந்து ராகு பெயர்ச்சியாகி வந்து கும்பத்தில் உட்கார போகிறார். அப்போ கன்னிராசிக்கு ராகு பெயர்ச்சி ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. கூட குருவும் பார்க்கறதுனால நிறைய நல்ல பலன்கள் தான் நடக்கும். கெடு பலன்கள் என்ன நடந்தாலும் அதை குறைக்க போகிறார். 6ஆம் அதிபதியான சனி 7க்கு போய் கண்ட சனியாக வந்து சில சோதனைகள் கொடுக்க போகிறாருன்றதும் நிஜம். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ண போகிறார் குருன்றதும் நிஜம். பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் கண்ட்ரோல்டாக இருக்கும். ஜாதகர் நினச்சா கன்னிராசி நேயர்கள் அந்த சோதனைகளை தாண்டிய சாதனை பண்ண முடியும் குருவுடைய பலத்தினால். அப்போது 6ஆம் இட வழியாக வரும் கடன் அது நல்ல கடனாக மாறும். ஜாதகரை சோதிக்கும் கடனாக மாறாமல் நல்ல கடனாக வந்து மாறும். ஆல்ரெடி கடன் இருக்கிற ஜாதகர்களுக்கு கடன் அடைக்கும் சூழ்நிலைகளும், கடனை வந்து இன்னொருத்தருடைய பலம்னால, இன்னொருவருடைய சப்போர்ட்னால கடன் சிக்கல்லிருந்து வெளிவரும் சூழ்நிலைகளும் உண்டாகும். நோய், ஹெல்த், அதாவது உடம்புல இருக்கிற ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வெளியே வந்து சரியாகும். குரு ஒரு இடத்த பார்க்குறாருனாலே அந்த இடத்த வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். அப்போது ஃபஸ்ட்டு அந்த 6ஆம் இடத்து பலன்களை வந்து அதிகரித்து, அப்போ ஹெல்த் இஷ்யூ உள்ளே இருக்கிறத வெளியே கொண்டு வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் போய் பண்ணி நீங்கள் சரி பண்ணிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டம். 2026 ஏப்ரல் மே ஜூன் வரைக்கும், அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும் இந்த பலன் கன்னிராசினியர்களுக்கு உண்டு. 10ஆம் இடம் குருவை நினச்சி எந்த பதட்டமும், பதவி பறிப்போகுமோ, இல்லை வந்து சமுதாயத்தில், அதாவது சொசைட்டி இல்லையா, 10ஆம் இடம் சொசைட்டியில் வந்து என்ன மாதிரி பேர் கிடைக்குமோ அப்படின்ற பதட்டமும் பயமும் தேவையில்லை. தன்னடக்கம் இருந்தாலே போதும், எதுவும் வந்து உங்களை வந்து பாதிக்காது. அவருடைய பார்வையினால் ஏற்படும் அனுகூலங்களை அனுபவித்து கண்ட சனி மற்றும் கண்ட சனினால் ஏற்படும் பிரச்சனைகளையும் உங்களால் குறைச்சி 6ஆம் இடத்து ராகுவோடைய நன்மைகளை அதிகரித்து அடுத்த ஒரு வருடம் நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்னு கூறி இந்த காணொலியை முடிக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு தனியாக ஒரு வீடியோ வந்து ஒட்டுமொத்தமாக சனி ராகு கேது குரு பயிற்சின்னு மொத்தத்தில் எப்படி இருக்குன்னு நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.